தண்டனை கொடுப்படா. அண்டவளை கிடைக்கிறதுக்கு தண்டனை கொடுப்படா.
அண்டமெல்லாம் கெடுக்கெடுக்க தண்டனை கொடுப்பனா,
அண்டமெல்லாம் கிடைக்கிறதுக்கு தண்டனை கொடுப்படா.
அண்டமெல்லாம் கெடுக்கெடுக்க தண்டனை கொடுப்பனா,
அண்டமெல்லாம் கிடைக்கிறதுக்கு தண்டனை கொடுப்படா.
அக்கின நரபடிக்கான சடுன நடப்பனா,
யானையும் செய்தவனை சிறையில் அடைப்படா.
அக்கின நரபடிக்கான சடுன நடப்பனா.
யானையும் செய்தவனை சிறையில் அடைப்படா.
மட்டில தெரிஞ்சாச்சு மன்னன் மதுராணியா,
என் மட்கிறது விட்டொரு என் மன்னன் மீது நானையா.
அமெரிக்காவை விட்டு மல்ல இந்தியாவை அப்படி போனா,
கட்ட ஓங்கோட்டையை கொண்டு ஒழிப்படா.
அமெரிக்காவை விட்டு மல்ல இந்தியாவை அப்படி போனா,
மெட்கிறது விட்டொரு என் மன்னன் மீது நானையா.
இங்கிலாந்து மரப்படிவு ஆறாவ வழி போனா,
இங்கிருந்து செல்வனை அரவணை ஒழிப்படா.
இங்கிலாந்து மரப்படிவு ஆறாவ வழி போனா,
இங்கிருந்து செல்பவனை அரவணை ஒழிப்படா.
இங்கிலாந்து மரப்படிவு ஆறாவ வழி போனா. ஊழு. Hello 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 ladies oh gentlemen, good night. Roll power. Within 6 பாத்திட்டில் London, Panchalankurichi India, 12 தேசம் பிடித்து 13 நாடி வந்திருக்கும் லாடிஸ் யமகாலன். தமிழ்நாட்டில் 72 பாளையப்படுத்தி வந்தார்கள். 72 பாளையப்படுத்தி வந்தார்கள் வந்து 71 பாளையப்பட்ட மன்னர்கள் வரிக்கட்டி வந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் வீரன் தமிழ்நாட்டில் வீரன் அடிபடுத்தி கப்பம் கட்டி வந்தால் உனக்கு நன்மை, எனக்கு நன்மை. தமிழ்நாட்டில் ஒரு நண்பனாக வாழலாம். வரிக்கட்டம் மறுத்து விட்டால் உன்னுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை தரமட்டம். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எங்களை எகுத்து வாழ்ந்தவில்லை, வாழ போவதில்லை. மண் கொடை வைத்து மணக்கு மண் படலார் ஓவற்றுடை பாஞ்சாலி படைத்தலைவன் படபலத்தை கட்டி மிரட்டிகான். கூட்டத்தை கட்டி பட்டார்கள், வாழை கட்டி பட்டார்கள். சுத்துப்பாட்டு நூற்றுக்கணக்கான பீரங்கி உன்னுடைய கோட்டை கிழக்கு சூரியன். தமிழ்நாட்டில் 72 பாளையப்படுத்தி வந்தார்கள். 72 பாளையப்படுத்தி வந்தார்கள் வந்து 71 பாளையப்பட்ட மன்னர்கள் எப்படி வரிக்கட்டி வந்தார்கள்?
கைகளை கட்டி கடிமான மன்னிப்பில் கட்டி குற்றத்தை குறைத்து பாதத்தை தொட்டு வரைக்கும் வந்தார்கள். வரி கட்டி வந்தால் உனக்கு நன்மை, எனக்கு நன்மை, தமிழ்நாட்டில் நண்பனாக வாழலாம். கவார் கலக்கமிகு சூரியன் எங்களது இளம்பும் என்று பேரு கட்டள ஆங்கில விழா கழகம். எந்தெந்த ஒரு பாளையப்பட்டவர்கள் எப்படி அடிபணிந்து கப்பம் கட்டி வந்தார் திருக்கப்பா. ஆத்து தமிழ், சத்து தமிழ், சிவகிரி தமிழ், திருநெல்வேலி தமிழ், தூத்துக்குடி தமிழ், நத்த ஜமீன், கண்டிப்பாடி ஜமீன், ராமராஜ் ஜமீன், சாலூடி ஜமீன், சிவகங்கை ஜமீன், கிளூர் ஜமீன், நல்லூர் ஜமீன், பாளையப்படி ஜமீன், பொடையப்படி ஜமீன், ஊத்தூர் ஜமீன், தோட்டமான் தொண்டமாடு புதுக்கோட்டை ஜமீன். இத்தனை ஒரு பாளையப்பட்டவர்கள் அடிபணிந்து கப்பம் கட்டி வந்தார். வருவர் தாஜர்மேல் கட்டபொம்மன் சுப்பாய் எங்களுடைய ராணிகளுடைய ஆட்சி தண்ணியில ஓடும் என்று படைத்தார்கள். படபலத்தை கட்டிமாட்டார்கள், கூட்டத்தை காட்டிமார்கள். பார்கோட் கமான் ஜோசப்.
பாருங்க, மேடையில் காலந்துறையாக நடித்துக் கொண்டிருக்கும் பனையூரை சேர்ந்த கருப்புசாமி அவர்களுக்கு விழாக்கம் சார்பாக பொன்னான போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
ஹலோ, எனக்கு பொன்னாட போட்டு கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார் சார்பாகவும் பாசத்துக்குரிய தம்பி சாமு சேராம சார்பாகவும் மனமாண்டி வணக்கம், welcome, காக்கம்.
Oh yes.
முருகா, எங்களுடைய கம்பெனியிலிருந்து எப்படியும் பட்டாளம் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்க மேன். ஏதாவது ஒப்புதான் உனக்கு? ஜவாஸ், நல்ல ஒரு நண்பன்.
Okay.
Very good sir, நல்ல ஒரு நண்பன்.
Oh yes. ஓகே okay okay.
கேட்கிற கேள்வி பதில் சொல் man. What's your name?
WhatsApp number கேட்குறீங்களா?
ஓஹோ sir, what's your name?
O S. எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்து 20 நாள் ஆச்சு. என்னடா கேட்குற? என்னடா தமிழ்நாட்டுக்காரன் என்னன்னு கேட்குற?
என்ன கரை பண்ணிக்கிட்டு
என்னடா கேட்குறீங்க?
நான் என்ன கேள்வி அடிச்சு? என்னமே கேள்வி அடிச்சு? உங்களை யார் அனுப்பிட்டது? உங்களை யார் மேங்க அனுப்பிட்டது?
ஓ, விக்டோரியா மகாராணி.
எதற்காக?
ஓ ஓ, அதாவது விக்டோரியா மகாராணி அனுப்பது உங்களுக்கு உறுதுணைக்காக.
உறுதிக்கு வந்து எனக்கு விலைக்கிழமை நீ வந்திருக்க துணைக்கே மேன், மனைக்கு வந்துடுற மேன்.
ஓ, துணைக்கு தானே வந்திருக்கேன். ஓகே.
நான் என்ன கேள்வி என்ன பதில் கொடுக்குது?
No no no. Okay okay.
இதான் தமிழ்நாட்டு பண்பாடுகள். இது என்ன நாடு?
Tamil Nadu.
தாய்நாடு.
ஓகே
தாய்நாடுக்கு தமிழ்நாட்டுக்கு வரவேற்பு கொடுக்கணும் நாடு மேன்.
okay okay.
யார் உங்களை எங்களை அனுமதிப்படுத்தி விட்டது?
விக்டோரியா மகாராணி.
நீ எங்க மேன்?
நான் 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 உங்களுக்கு உறுதுணைக்கு.
சபாஸ், ஒரு துணைக்கா மேன்?
ஓகே ஓகே.
சரி மேன், சரி, come on sir, what's your name?
Yes oh yes. இன்னும் அங்கனக்குள்ள தான் நிற்கிறியா?
டவுசர் போட்டிருக்கணுங்க.
டேய், என்னது என்ன மாதிரி கேள்வி பண்ணி தமிழ்நாட்டில்
லத்தி ஆமாம், நீ மருமக்கார பண்ணுவ, நீ கேள்வி பண்ணுறேன்.
சரி மேன்.
ஓகே.
What's your name?
அப்படின்னா என்னங்க?
உன் பேர் என்ன மேன்?
என் பேரை கேட்குறீங்களா?
ஓஹோ
இல்லை தமிழில் கேட்டிருந்தா நான் அப்போதே சொல்லியிருக்க மாட்டேன்.
ஓஹோ,
என் பேர் SK.போதகுரு.
தமிழ்நாடு எஸ்கே எஸ்கே சிக்கல பதவுரு
SK.போதகுரு. ஆமாடா, நான் எச்சிக்கிற போதகுரு. இவர் மன்மோகன் சிங் மருமகன்.
SK.போதகுரு.
ஆ okay.
Bala Ramesh
My father name is Karuppaiya.
Karuppaiya வச்சது சார்.
Okay. வச்சது அப்பச்சி.
நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டிலே.
ஓகே. பல்கலைக்கழகம். ஓகே.
உன்னுடைய குடும்பம் ஓஹோ குடும்பம்.
ஓஎஸ். அது ஓன் குடும்பம் தாங்க, ஓஹோ குடும்பம்.
ஏமேன், உன்னுடைய குடும்பத்தை பற்றி உயர்த்தனை பேசுது. சிறந்த குடும்பம், சிறந்த குடும்பம், சிறந்த நண்பன்.
ஓகே. OS.
டேக்கோ சவால் சார்.
ஓகே. Yes sir.
ஏமேன், ஏ மேன், ஓடிடுவார் மேன். ஹலோ ஏமேன், தமிழ்நாட்டிலிருந்து ஏதாவது முக்கியமான செய்திகள், ஏதாவது குற்றச்சாட்டு பேசுறது இருக்கா மேன்?
Okay okay. போட மாட்டேன். ஓ திரவிலை எட்டயபுரம் எட்டப்படம் வந்து குற்றப்பத்திரிக்கை வந்திருக்குது.
ஓஹோ, எட்டியாபுரம் எட்டப்பன் குற்றச்சாட்டு அனுப்பிடுக்கு என்னமா தெரிவிக்குது?
எட்டப்படம் வந்து குற்றப்பத்திரிக்கை அனுப்பிடுக்கா? ஆமாடா, எழுப்பி இருக்குடா, அனுப்பி இருக்குங்க.
அனுப்பிருக்கு.
ஓகே.
ஏமேன், அந்த லெட்டர் எங்கம்மா இருக்கு?
உள்ளே வச்சிருக்குது, உள்ளே வச்சிருக்குது.
எதுக்குள்ள மேன்? நோட் பண்ணுவேன், நோட் பண்ணுவேன்.
ஓகே, இருங்க.
Come on come on come on.
இந்த உள்ளே வச்சிருக்கேன், இருங்க.
என்னது?
இந்த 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 திருவிழா ரொம்ப சிரமமாக இருக்குது.
என்ன மேன்?
ஒரு உதவி பண்ணுறீங்களே, ஒரு தடவை உள்ளே விட்டு உருவி பாருங்களேன்.
என்ன மேன் தமிழ் உங்களுக்கு என்ன மேன் உதவி வேணும்? என்னது? டேய், என்ன கடிச்சு? என்ன மேன்?
இல்லைங்க, கடிதம் வந்துள்ளது.
ஓ, கடிதம் எங்கிருந்து வந்த லெட்ரு?
ஓ ஓ கடிதம். ஓகே.
எங்கிருந்து வந்தது?
எட்டயபுரத்துல வந்திருக்கு.
எட்டியாபுரம் வந்த லெட்ரு.
ஓகே ஓகே okay okay.
நல்ல ஒரு நண்பன். இனிமேல செய்தி கேட்கணும் மேன். தபாஸ்.
Yes sir. என்ன செய்ய காத்திருக்கிறோம்?
என்ன man? Sir sir come on come on.
oh yes.
இந்த லெட்டர் எங்க இருந்து வந்தது மேன்?
ஓ, அதில் என்னங்க, அதில் நான் வெடிகுண்டா வச்சுருக்கேன்.
இந்த லெட்டர் எங்க இருந்து வந்த லெட்டரு?
எட்டயபுரத்துல வந்துருக்குங்க.
ஹலோ, தமிழ்நாட்டு நல்ல ஒரு நண்பன்.
ஓகே
தமிழ்நாட்டு தமிழ் புரியவில்லை மேன்.
Okay okay.
தமிழ்நாட்டு தமிழ் புரியவில்லை மேன். புரியுமே படிச்சு காட்டு மேன்.
ஆ புரியலையா? ஓகே. படிக்க நம்மளை படிக்க சொல்கிறானே, நமக்கு படிக்க தெரியாது. சரி, நம்மளுக்கு தமிழ் தெரியாது. வாய்க்கு வந்து அடிப்போம். அடேங்கப்பா,
ஆஹா, எப்படி மேன்?
அடா அடா நொக்கா மக்கா, பூரா அப்படி அப்படி அவ்வளோ இருக்கு, பூரா எழுத்து அவ்வளோ போட்டிருக்கு.
என்ன மேன்? என்னது மேன்? என்ன எழுத்து மேன்?
அதான் தெரியுது இல்லையே.
புரியவில்லை படி மேன்.
சரி, படிக்காம விட மாட்டேன் போல தெரியுது, சமாளிப்போம்.
ஓஹோ,
ஆஜா காஜா மாஜா காஜா காஜா மாஜா காஜா காஜா மாஜா அழுமா டோலுமா அழுமா டோலுமா பனையூர் கருப்புசாமி பிடிச்சோம். எப்படி எப்படி பனையூர் கருப்புசாமி லொக்கா சமஞ்சது எப்படி சக்கரவள்ளி ஏங்கலங்கே ஊதா கலருப்பன் ஊதா கலருப்பன் கருப்புசாமி அசந்தா வாயில வப்பன் கோடியர்வு கொட்டு அடங்கொம்மாளே அடங்கொய்யாளே ஊ சொல்றியா ஒரு தடவை கருப்புசாமி ஊ சொல்றேன்.
Raman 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 இந்த லெட்டருங்க லெட்ரு ஏமன் தமிழில் ஊன்னு சொல்கிறேன் போட்டுக்கா மேன்.
okay. எட்டியா விட்டு வந்துருக்கு. அதில் போட்டுக்கு படிக்கிறேன்.
இன்னொருகள் என்ன என்ன சொல்லிச்சு?
ஓ உங்களை புகழ்ந்து பேசுதுங்க.
என்ன சொல்லு? ஏன் சொல்லு மேன், என்ன சொல்லிச்சு?
ஓ ஊன்னு சொல்றியா?
ஏமன் ஏமன் ஏய்
நெஞ்சில் அடிக்காத உட்கார ஓடி.
ராஸ்கல் ஏமன் mister Kattabomman, mister Oomaithurai, பாஞ்சாஞ்சி படைத்தலைவன், ஒரு நாட்டு வேலை கூடாது மேன் அப்படின்னு ஊ சொல்றேன்.
OS ஓகே ஓஎஸ் ஓஎஸ்.
உனக்கு ஆனந்தமா இருக்குது. விளையாட்டு பருவங்கள் ராஸ்கல். சார் எட்டயபுரம் உழவு மாடுகள் கைவசம் விட்டார்கள்.
எட்டயபுரம் உலக மாடுகள் ஓஎஸ் ஓஎஸ் ஓகே.
என்ன ஊக்கம் ராஸ்கல். அது மட்டும் தான் எட்டயபுரம் இன்னொரு பால் பசுக்கள் அதை கைவசம் விட்டார்கள்.
எட்டயபுரம் பால் பசுக்கள் எவ்வளவு ஊக்கம் எவ்வளவு திமிரு வலுவதிராத ஓஎஸ்.
எவ்வளவு ஊக்கம், தைரியம், பீரங்கியின் வலுவிற ராஸ்கல்கள்
கபடி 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 கபடி
கபடியா படபலத்தை காட்டி மிரட்டியார்கள் ராஸ்கல்.
வெண்ணிலா கபடி குழு.
தமிழ்நாட்டில் 72 பாளையப்பட்ட மன்னர்கள், 72 பாளையப்பட்ட மன்னர்கள் வந்து 71 பாளையப்பட்ட வந்தார்கள், வரி கட்டி வந்தார்கள்.
ஓகே ஓஎஸ்.
ஆனால் கட்டவும் மட்டும் வரி கட்ட மறுத்து விட்டார்கள்.
எவ்வளவு ஊக்கம்.
முக்கியமான செய்தி மேன், கடுமையான செய்தி மேன், 6 மணி உப்பாளம் அதை கைவாசம் விட்டார்கள்.
ஓஎஸ். What what 6 மணி உப்பளம் எவ்வளவு ஊக்கம்.
தெரிவித்தீங்களா மேன்?
கேட்க மாட்டாங்க. நான் என்ன செய்ய முடியும்?
என்ன பால் கொண்டார்கள்?
நான் என்ன செய்ய முடியும்? நான் அங்கே போய் கேளுங்க, அவனை போய் கேளுங்க,
இங்க தெரிவிக்க தமிழ்நாடு 72 பாளையப்பட்ட மன்னர்கள் எல்லாரும் அடி வந்து கப்பம் கட்டி விட்டார்கள். நீங்க மட்டும் வரி கட்ட தெரிவிக்க முடியாது.
அங்கே போய் கேளுங்க, போய் 3 வாட்டி போய் கேளுங்க.
ஆர்கட்ட லவ் ஆஃப் அரசூர் இருக்கும் தெரிய முடியாது.
தெரிவித்து மனம் கேட்க மாட்டாங்களே, நான் என்ன செய்ய முடியும்?
கேட்க மாட்டாங்களா?
என்னையா போட்டு முறையை அடிக்கிறவன்.
கிட்ட நம்ம இருக்கு சார், இந்தியா 136 படலம் கொள்ளை.
யசோர். ஆமாம், பூரா நோட்டா சம்பாரிச்சதா 100 நாள் வேலையில்.
ஏன் மேன் நம்ம கம்பெனிக்கு சொந்தமான 136 படலம் கொள்ளை.
ஓகே. கொள்ளை.
மிஸ்டர் வேளாண்டி, கருப்பத்தபால், பாண்டியன் 3 பேரும் கொலை.
மிஸ்டர் வேளாண்டி, கருப்பணத்தவர், பாண்டியத்தவர், 3 மெம்பர்ஸ். எவ்வளவு ஊக்கம்.
இதுக்கெல்லாம் காரணம் சிவசுரம் பிள்ளை.
சிவசுப்பிரமணியம் பிள்ளை. ஓகே.
அரசு பணி கொண்டு வரணும்.
எங்கு கொண்டு போக வேண்டும்?
வேலூர் சிறைச்சாலை சென்ற செயல் கொண்டு போக வேணும்.
ஓகே. கொண்டு போக வேண்டும். ஓகே.
எப்படியும் 8 நாள் விடுபட்டானோ.
எப்படியும் 8 நாட்கள். ஓகே.
யார் உத்தரவு?
அவ விக்டோரியா மகாராணி உத்தரவு.
எதுக்கு மேன் வேண்டாம்?
No no no.
எதுக்கு என்ன கிடையாது? எபாஸ் விடமாட்டேன்.
ஓகே.
அங்கோ
ஹலோ ஹலோ ராணி அம்மா உள்ள ராணியம்மா உள்ள நாளையுளே நாளையுளே நாளையுள ராணியம்மா உள்ள ராணியம்மா உள்ள நாளையுளே நாளையுளே நாளையுளே
Yes sure.
நாளையுளே
Oh yes.
ரைக்கிள் ராணுவம் பேசோரான் கட்டபொம்மன் Kattabomman Kattabomman.
Yes sure. Okay. Oh yes.
ராணியம்மா உள்ள ராணியம்மா உள்ள நாளையில ராட்கள் ஆணவம் பேசுகின்றாள் கட்டபொம்மன். அந்த ராணியம்மா உள்ள நாளையில ஆணவம் பேசுறாள் கட்டபொம்மன். உமத்துறை அதர்வல்லை
Oh yes.
துப்பாக்கி கொண்டுள்ள நாளையுளே நாளையுளே நாளையுளே
Oh yes sure.
நாளையுளே ரைக்கிள் துணிவு பேசோரான். ஓமத்தூர் ஓமத்தூரை ஓமத்தூர்
Okay. Oh yes.
துப்பாக்கி குண்டுள்ள நாளையில ராட்கள் துருமாப்பு பேசுகின்றாள் ஊமத்தூரை.
Okay. Oh yes.
அந்த துப்பாக்கி குண்டுள்ள நாளையில துருமாப்பு பேசுகின்றான் ஊமத்துரை பாதர் வல்லை கட்டபொம்மன்.
Yes sure.
அருமருந்துள்ள
கருமருந்துள்ள.
நாளையுளே நாளையுளே நாளையுளே
Oh yes.
நாளையுளே ரைக்கிள் காரணம் பேசோரான். கட்டபொம்மன் Kattabomman Kattabomman.
Yes sure. Okay.
கருமருந்துள்ள நாளையில அந்த கருமருந்துள்ள நாளையில காரணம் பேசுகின்றான் கட்டபொம்மன் ஊமத்துரை பாதர் வல்லை.
Oh yes.
12 ஜில்லாவை
12 ஜில்லாவை.
12 ஜில்லாவை பிடித்தவனா
Yes sure.
பிடித்தவனா ராட்கள் 12 டாலரும் பட்டவனா பட்டவனா.
12 சில்லாவை பிடித்தவானா அந்த 12 சில்லாவை பிடித்தவானா $12 பெற்றவனா பெற்றவனா.
Oh yes.
ஊமத்துரையாவும் பிடிக்க விட்டார்கள் உயர்ந்த சம்பளம்
ஊமத்துரையாவும் ஆராக்காவிட்டால் உள்ளமருதே என்ன செய்வேன்?
அவட்டு பீரங்கி ஆயிரம் மாரக்கள் தகட்டு பீரங்கி ஆயிரம் சொல்றார்.
Oh yes yes left right left right left right.
அவிட்டு பீரங்கி ஆயிரமா சொல்றார், தவிட்டு பீரங்கி ஆயிரமா.
சமுத்திரத்தில கொண்டு வட்டரக்கள் தண்ணி வரும் வாழம் வத்திடுமா வத்திடுமா வத்திடுமா.
Okay oh yes left right ஒழப்பு பொழப்பு பொழப்பு.
இப்ப என்ன செய்தி
நம்ம படம் குயிக் வேகம் போகுது.
எங்க இன்னொரு சொல்லுமே. எவ்வளவு சாட்டை பண்ணிக்கிறீங்க? ஒழுக்கம் உயரம் ராஸ்கல் வெங்கரம் வருது, நாங்கள் வருது.
ஓகே ஓ எஸ். சென்னையிலேருந்து வருது. ஓ லண்டன்ல வருது.
சபா சொல்சார்.
Okay.
Australia, Japan, England, Hong Kong, America, Iraq, London, France 12 தேசம் பிடித்து 13ஆம் நாடி வந்திருக்கும் லாடிஸ் ஆர்டர்பட்ட யமகாலன்.
Australia, Japan, England, Hong Kong, America, Iraq, London, France தேசங்கள் படித்து ஓகே ஓகே ஓ எஸ். பாவம் யார் வத்த பிள்ளையா அம்மா சமாசிக்கு இப்படி கத்துவியான் பாவம்.
Mister Kattabomman, mister Oomaithurai, பாஞ்சாஞ்சி படத்தலைவன், ஒரு நாட்டை வழி கூடாது.
Oh yes okay ஆ ஓகே ஓகே
என்ன யார் பத்த பிள்ளையா? உனக்கு ஆனந்தமா இருக்குது. 3 பேரும் தைரியமான ஆட்கள், வலுவான ஆட்கள், திறமையான ஆட்கள்.
ஓகே. தைரியமான ஆட்கள், வலுவான ஆட்கள், திறமையான ஆட்கள், அந்த நாட்டு மக்கள்.
அப்ப யார் அறிவிக்கிறது? இந்த தமிழ்நாட்டு மக்களை அறிவிக்கிறது.
ஓகே ஓ எஸ்.
நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை மேன். அப்படி இப்படி காரணத்தினால் நான் ஸ்டில் பேர் கற்றுக் கொடுக்குது செய்யுது.
காரணத்தினால் ஓகே. ஓ சொல்லுது செய்து.
என்னத்த
நீங்கள் முன்னாடி சொல்லுங்க, நான் பின்னாடி செய்கிறேன்.
அதை மட்டும் செய் மேன், அகராதியை பேசாத மேன்.
ஓகே
சரி மேன், சரி.
ஓகே.
என்னடா பயிற்சி இது?
எப்படி மேன்?
கடா குட்டி பயிற்சியா?
ஏ மேன், இந்த பயிற்சி பார்த்ததில்ல மேன்.
மாடி சென்னைக்கு தெரியும் போல.
ஹலோ, சரி
ஓகே
நல்லா செய்தா மேன்?
சூப்பரு.
Super super super.
ஓஹோண்டு ஓட்டலாம்.
ஓஹோ, சரி சார்,
ஓகே ஓ எஸ். என்ன? ஓகே yes sir ஓகே.
சரி சரி. என்ன மாதிரி விற்குது?
நான் நீ செய்ய நானும் செஞ்சேன்.
நான் என்ன விற்குது?
நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி செய்ய சொல்கிறேன்.
நான் ஸ்டில் பற்றி கற்றுக்கு மேன்.
ஓகே எஸ் சார்.
சரி சரி மேன்.
நெஞ்சில் அடிக்காத நொக்கால் ஒளி
என்ன தமிழ்நாடு உட்காந்துக்கு நீ ஏசுது?
வெக்காளியம்மன் வேண்டுதல் பண்ணுது.
Very good, very good.
Okay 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 oh yes oh yes oh yes okay yes sir okay.
சபா சபா. Hello my God, hello my God. Aha, சபாஸ். சரி, come on. சரி
என்னைக்கு தான் சொல்லுவேன்?
சரி
ஓகே. இன்னமும் நிற்கிறியா? நான் கணக்கு வேணாம்.
சரி, come on, come on. Sir,
O S.
இன்றைக்கு பழைய நினப்பு.
attention
என்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்க?
attention.
Attention.
கூப்பிட்டா மேன். சரி, my God. சரி சரி, சார், தானடி my God.
ஓகே. Oh yes standard is. என்னத்துக்கு அவன் நோக்கத்துக்கு போகணும்னு அடிப்பேன், நமக்கு தேவையா?
ஆமா ஆமா, சம்பளம் வர குறைச்சிருவேன்.
ஆமாம்.
Attention.
Attention ஸ்டாண்டர்ட் is attention.
சரி, come on. தானடி attention. சரி மேன்.
நல்லா தான் நிற்கிறேன், செய்கிறேன்.
சரி, come on.
Okay standard is attention standard is.
தானடி attention. தானடி.
நீங்கள் தானங்க எப்படி செய்ய சொல்றீங்க?
நான் என்ன வைக்குது? நான் ஸ்டில் பத்தி கற்றுக் கொடுக்குது. ஏமன் என்னம்மா காலைல அறிவு தெரிவிக்கிட்டு இருக்கு? ஏய் சரி மேன், சரி கமான், சரி தொஷார் தானடி attention சரி மேன், சரி தானடி attention சரி தொஷார் யோஹோன்.
Okay oh yes, stand attention, stand attention. Oh yes. நான் எப்பட விட்டேன்? 41 வருஷமா சும்மா கிடக்குண்டா.
ஒரு ஏற்பாடு பண்ணி விட்டேன்டா விடுவேன்.
ஏன்டா கவலைப்பட குமாரலாஜலுக்கு அதே அதான்டா சோழியா தெரிஞ்சான்.
ஏற்கனவே ஏற்பாடு பண்ணி
நெருக்கி வர்றியான், ரூமுக்கு தானே ஓடி போயிடுறேன். ஆ சான்ஸ் கிடைக்கல.
இது சார்ஜ் கிடைக்கல.
சரி யோஹோன்.
ஓகே, about ஓகே
ஆஹா சவாஸ் my God.
oh yes.
தொஷார் சுடன்
என்ன பாருங்க என்னென்ன செய்யறாங்க.
தானடி சுடன்
ஓகே oh yes
சுடன் தானடி.
oh yes
My God, very good.
okay oh yes.
தொஷார் நம்ம கைத்தங்கள்
அவுட்டு பெருக்கி தவிட்டு பெருக்கி மரம் பெருக்கி எல்லாருக்கும் இருக்கிறது.
படைகள்
யானைப்படை, குதிரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, தரப்படை, எல்லா படை இருக்கிறது.
இருந்த போதும்.
ஓகே, நம்மகிட்ட வலுவான படை தமிழ்நாட்டு நூலாம் படை,
சபாத் என்னென்ன படை? நூலாம் படை என்ன செய்யும்?
நூலாம் படை தூய் விட்டோம்னா கண்ணு தெரியாதுங்க.
அப்படியே படைகள் இப்போ எங்க செல்ல வேண்டும்?
ஓகே, ஓ Okay okay.
எட்டாவது நோக்கம். ரவண்ணா ரவண்ணா
ராணா ராவண்ணா பம பரண்ணா
இல்லை பாருங்கள்,
ஓஹோ என்ன மேன் பாடன்.
சிவகாமி மகனும்
தமிழ்நாட்டில் நம்ம மொத்தம் 72 ஜமீன்தார்கள்.
தமிழ்நாடு 72 ஜமீன்தார்கள் எல்லாரும் அடிபணிந்து கப்பணி விட்டார்கள்.
ஓகே, அடிபணிந்து கப்பம் கட்டுகிறார்கள்.
ஆனால் கட்டவும் மட்டும் வரிக்கட்ட மறுத்து விட்டார்கள்.
கட்டபொம்மன் மட்டும் கேட்டால் வானம் போடுகின்றன.
அது எந்தெந்த ஒரு பாளையப்பட்ட மன்னர்கள் எப்படி அடிபணிந்து கப்பம் கட்டி வந்தார்கள் அந்த ஊரை புறாணி தெரிவிக்கிறேன்.
துரோலே, தென்னகத்தில் மொத்தம் 72 பாளையப்பட்டு மன்னர்கள்.
ஓஹோ
இதில் 71 பாளையப்பட்டு மன்னர்கள் நமக்கு அடிபணிந்து வருகிறார்கள்.
சபாஸ், Very good.
72வதாக பாஞ்சாலங்குறிச்சியாலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டும் வரிக்கட்ட மறுக்கிறார்கள்.
ம் ம் Very good.
இந்த 71 பாளையப்பட்டு மன்னர்கள் எந்தெந்த ஊருக்காரர்கள் சொல்றீங்க கேட்டுங்க.
ம் எந்தெந்த ஊருக்கால் ஊரமா சொல்லணும் மேன்?
ஓகே, ஆற்றங்கரை, நாகலபுரம், எட்டயபுரம், ஏழாயிரம் மல்லை, காடல்குடி, குளத்தூர், மேல்மந்தை, கொல்லம்பட்டி, கோலார்பட்டி, கடம்பூர், மணியாச்சி, தலைவன்கோட்டை, நெற்கட்டஞ்சவல், சொக்கமட்டி, ஊற்றுமலை, சேட்டூர், சிவகிரி, சிங்கம்பட்டி, அழகாபுரி, ஊர்காடு, சுரண்டை, சந்தையூர், எழுமலை, ரசக்கலைக்கம்பட்டி, கோட்டையூர், மருங்காபுரி, மன்னார்கோட்டை, பாவாடி, இலக்கியனூர், முல்லையூர், கடவூர், இடையக்கோட்டை, நிலக்கோட்டை, தேவாரம், ராமபட்டினம், கல்போது, கன்னிவாடி, தொட்டபடக்கினூர், கம்பம், காசியூர், தோகைமலை, வாராப்பூர், பாடலூர், ஆயக்குடி, சமத்தூர், விருப்பாச்சி, படமாத்தூர், கண்டபநாயக்கனூர், தும்முச்சிநாயக்கனூர், நத்தம், வெள்ளிக்குன்றம், மலைப்பட்டி, வடகரை, அம்மையநாயக்கனூர், போடிநாயக்கனூர், சக்கந்தி, மதவானை, ரோசல்பட்டி, வீரமலை, பெரியகுளம், குருவிக்குளம், ஆத்திப்பட்டி, இலசை, மதுவார்பட்டி, கோம்பை, கூடலூர், கவுண்டன்பட்டி, குமாரவாடி, உத்தப்பநாயக்கனூர், கொல்லங்கொண்டான், காமையநாயக்கனூர்.
ம் சபாஸ், கை கொடு மேன். கவர்மேன் இட்டருடைய மகாராணி சொல்லி பென்ஷன் வசூல் சொல்லி மேன்.
ஓகே ஓகே ஓகே.
இதை யாருங்க சொல்கிறாங்கல்ல மேன்? உமைக்க மேன், வெரி குட்.
ஓ தெரிஞ்சதான் சொல்கிறேன்.
உண்மைக்க மேன், பாராட்டு விஷயங்கள்.
ஓகே ஓகே.
சார் இப்போ எங்க எட்டாவது நோக்கம்.
Oh yes oh yes.
Very good.
சொல்லுமே.
அட திருமதுரையை விட்டு மலங்கா சவர கோட்டை நேர் பிடித்தோம்.
Left right left right left right left right
திருமதுரையை விட்டு மலங்கா சவர கோட்டை நேர் பிடித்தோம்.
left right left right left right left right
சவர கோட்டையை விட்டு மலங்கா திருமங்கலம் வந்து சேர்ந்தோம்.
left right left right left right left right
திருமங்கலத்தை விட்டு மலங்கா சாத்தூர் தான் வந்து சேர்ந்தோம்.
left right right left left right right left
சாத்தூரையை விட்டு மலங்கா கோயில்பட்டிக்கு வந்து சேர்ந்தோம்.
left right left right left right left right
கோயில்பட்டியை விட்டு மலங்கா எட்டயபுரம் வந்து சேர்ந்தோம்.
left right left right.
இதான் எட்டயபுரம்.
Okay.
மிரர்ங்களா உள்ளாருமே இருக்கே.
Mirror பங்களா அவ்வளோ பார்க்குது.
நோட் பண்ணுவேன்.
ஹலோ யார் மேன்? எட்டயபுரம் ஜமீன். ஹலோ.
அழைத்து வாமே.